அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் துன்னூனுல் மிஸ்ரி ரலியல்லாஹு அவங்க பயபக்தியோட அடையாளமாக மூணு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சியாக இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதாவது ஒரு அழுக்கான புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு மனிதர் ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்காரு. அவரால் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போக முடியல. அப்போது இன்னொருத்தர் அதை பார்த்துட்டு அவரை கையை பிடிச்சி கொண்டு போய் கிராஸ் பண்ணி விட்றாரு. இதை பார்க்குறவங்க ஒரு மாதிரியாக சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் நல்ல விதமாகவும் பார்க்குறாங்க. எப்படி வேணாலும் பார்க்கட்டும், நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு அந்த மனிதர் கிராஸ் பண்ணி விட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதாவது ப பயபக்தியினுடைய அடையாளத்துக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது ஒரு சிலருக்கு அந்த விஷயம் பிடிக்கும், ஒரு சிலருக்கு அந்த விஷயம் பிடிக்காது. சிலர் அதை வித நல்ல விதமாக பார்ப்பாங்க, சிலர் அதை வித வந்து ஒரு மாதிரி அருவருப்பாகவும் பார்ப்பாங்க. இல்லை எப்படி வேணாலும் ஒவ்வொருத்தவங்களுடைய பார்வைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தவங்க பாராட்டுறாங்கன்றதுக்காக அந்த செயலை தொடர்ந்து செய்கிறதும், இல்லை நம்மளை இப்படி பேசுகிறாங்கன்றதுக்காக செஞ்சிட்ருக்க நல்ல செயலை விடுறதும் இல்லாமல் எப்படி பண்ணாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறது. அதாவது அந்த மனநிலை சரியில்லாத அந்த அழுக்கான மனிதருக்கு உதவி செய்கிறதுங்கிறது இறைவனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்த அவர் செய்யும்போது எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றத பொருட்படுத்தாமல் செய்கிற மனப்பான்மை முதல் விஷயம். இரண்டாவதாக, அப்படி சில பேர் ஏளனமாக பார்க்குறாங்க, ஐயோ நம்ம இவங்களை நம்ம தப்பாக பார்க்குறாங்க, இவங்க நம்மக்கிட்ட இப்படி இவங்களுக்கு உதவி பண்ணுறனால நம்மக்கிட்ட பழக மாட்டாங்க அப்படின்னு நினச்சி செஞ்சிட்ருக்க அந்த நல்ல காரியத்தை அவங்க கைவிடாமல் இருக்கிறது. மூணாவதாக, எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து பலனை இங்கேயே வந்து எதிர்பார்க்காம ஒரு சில விஷயங்கள் மறுமையில் நமக்கு நிச்சயமாக பலனளிக்கும், அல்லாவுக்கு இது பிடிக்கும், இறைவனுக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு அவனை மட்டுமே மைண்டில் வச்சு நம்ம அது ஒருத்தவங்களுக்கு செய்யும் பட்சத்தில் அந்த ஒரு விஷயத்துக்கு மறுமையில் மட்டுமே பலன் கிடைச்சா போதும்னு நினச்சி நம்ம செய்கிற ஒரு விஷயம். இது மூணாவது. இந்த மூணு விஷயந்தான் பயபக்தியினுடைய அடையாளங்கள். நீங்கள் வந்து இதில் எதுக்காக செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டி இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வின் இடத்துல துவா செய்து நீங்களும் நானும் இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.